குப்பை மேனியில மூலிகை உப்பு எடுக்கிறதுக்காக எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். நிறைய பேர் ஏன் குப்பை மேனியை வந்து வேரோட புடுங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. குப்பை மேனியை சம்மூலமாக எடுத்து வெட்டினா மட்டும்தான் அதோட முழு பயன் நமக்கு கிடைக்கும், மூலிகை உப்பை தரமாக எடுக்க முடியும். வெட்டி வச்ச குப்பை மேனியை இப்போ இந்த பானையில் வந்து ஃபுல்லாக நம்ம லோட் பண்ண போகிறோம். அடுத்ததாக காடா துணியில் செம்மண்ணில் குழப்பி இப்போ அதை நம்ம சீல் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புடமிடு குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்காகனா மூலிகைகளை தகனப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறதுங்க. இதில் வந்து மாட்டு சாணம் வரட்டிகளை வந்து நம்ம அடுக்க போகிறோம். இது எதுக்காக பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் தொடர்ந்து எரித்தாலும் சீரான அளவில் அனல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம வைக்கக்கூடிய மூலிகையை வந்து பஸ்பமாக்கும். அதுக்காக இந்த வரட்டிகளை பயன்படுத்துகிறோங்க. புடமிடு தகன முறைங்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர் முறை தாங்க. அது காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து 24 மணி நேரம் நம்ம தகனப்படுத்தும் போது உள்ள இருக்கக்கூடிய மூலிகை வந்து பஸ்பமாயிடுங்க. அந்த பஸ்பத்திலிருந்து எப்படி மூலிகை உப்பு எடுக்கிறங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்களோட மூலிகை தயாரிப்பு நுணுக்கங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பூர்வக்குடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.